Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அன்பரசுக்கு அஜய் கால் பண்ணுறாங்க. அஜய் கால் பண்ணி, அப்பா எல்லா விஷயமும் அண்ணனுக்கு தெரிஞ்சிடுச்சு, நீ கொஞ்சம் உஷாராக இருக்கிறது தான்ப்பா உனக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே அன்பரசு பர்திரி போயிட்டு யாருடா இந்த விஷயத்த சொன்னதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எல்லாமே ராகினி தான்ப்பா சொல்லிட்டா, அண்ணாவுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிடுச்சு, நீங்கள் இப்போ என்ன பண்ண போறீங்கன்னே தெரியலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அங்கே கரெக்டாக விஜய் வந்துடுறாங்க. விஜய் நேராக அன்பரசு கிட்ட போயிட்டு, ஏயா எதுக்காக ஐயா என் வாழ்க்கையை ஒட்டு மொத்தமாக அழிச்ச, வெண்ணிலாவுக்கு இப்படி ஒரு நிலைமை இருக்குன்னா அதுக்கு காரணம் நீ தான், உன்னால தான் அவங்களுக்கு இப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபப்படுறாங்க. உடனே அன்பரசு, ஆமா நான் வேணும்னே தான் இப்படி பண்ணேன், அதுக்கு இப்போ என்ன பண்ண போறேன்னு சொல்லிட்டு ரொம்ப கோபப்படுறாங்க. என்னது வேணும்னு பண்ணியா? ஆமா வேணும்னு தான் பண்ண, இப்போ என்ன பண்ண முடியும்? இங்க பார், உன்னுடைய லைஃப்ல காவேரி வந்துட்டா, அவ கூட சேர்ந்து வாழ்ற வழியை பாரு. அது மட்டும் இல்லை, நான் இது எல்லாமே எதுக்காக செஞ்சேன்னு தெரியுமா? உன்னுடைய சொத்துக்காக தான், உன்னுடைய சொத்தை வந்து நான் அடையணுன்றதுக்காக தான் இப்படி பண்ணேன். ஆனா நீ காவேரியை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவ கூட சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்க. ஆனா நான் அப்படி நினைக்கல, வெண்ணிலா செத்து போயிட்டா, அதுக்கப்புறம் வெண்ணிலாவை நினைச்சு நீ வெக்ஸ் ஆயிட்டு எதுலையுமே கான்சன்ட்ரேட் பண்ணாம உன் லைஃபை நீ வந்து அழிச்சுப்ப நினைச்ச. ஆனா கடைசியில காவேரியை கல்யாணம் பண்ணிட்டு வந்து இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்க, அது எனக்கு பிடிக்கல, அதனாலதான் இப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு அன்பரசு கோபப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.